தென்னாடுடைய சிவனே போற்றி. பெருமானுடைய பெருங்கருணையாலும் குருநாதருடைய அருளாலும் இன்றைய தினம் 26/4/2025 வடலூர் மாநகரம் சித்தி விநாயகர் கோயிலிலே நமக்கு மாணிக்கவாசகர் இன்று திருவுருவச் சிலையாக வெண்கலச் சிலையாக இன்று எழுந்தருளி நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே திருவாசகம் முற்றும் ஓதல் நிகழ்வு அடியார் பெருமக்கள் வடலூர் கீர்த்தி திருஅகவல் இப்பொழுது விண்ணப்பம் செய்ய நாம் எல்லாம் கேட்போம். பெருமானுடைய 64 திருவிளையாடல் புராணங்களை இங்கே சொல்லுவதுதான் கீர்த்தி திருஅகவல். அதில் 100வது வரியிலிருந்து 125வது வரி வரைக்கும் பெருமானுடைய அங்கங்களை சொல்வது. நமக்கு எப்படி அரசனுக்கு ஒரு ஊர், நாடு, கொடி அப்படி சொல்கிறோமோ அதுபோல் 101வது வரியிலேருந்து 125வது வரி வரைக்கும் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா 10 அங்கங்கள் பெருமானுக்கு. நீராம் கொடி அப்படின்னு சொல்லுவார், அப்படி வரிசையாக சொல்லுவார். அது மாதிரி நம்ம அந்த விண்ணப்பத்தை பெருமானுடைய திருச்செவிக்கு ஏற்றருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி.
தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயனென நாடி எண்ணில் பல்குணம் எழில்பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகம் துண்ணிய கல்வி தோன்றிய மழித்தும் என்னுடைய இல்லை ஏற தோன்றும் அடியார் உள்ளத்து அன்பு
குடியாய் கொண்ட கொள்கையும் சிறப்பும்.
மன்னு மாமலை மலைநிறமதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும்
அல்லாடத்தே கலந்து இனிதருளி நல்லாரோடு நயப்புற எய்தியும்.
மஞ்ச பள்ளி பால்மொழி தன்னுள் எஞ்சா வேண்டும் இன்னருள் வேண்டும்.
யாதர் வேடமொடு கிங்கிரவாய யாவு கொங்கை நல்தடம் கடிதும்.
தேரராகி கிளைகளை படைத்தும் மாவேடாகிய ஆகமம் வாங்கியும்.
மற்றவை தம்மை மறைந்திட திரிந்து உற்ற அறிமுகம்
நந்தம்பாடி நான் மறையோனாய் அந்தமிழாகிய நாயகர்.
வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் ஏழாகி.
வேலுடை ஈசனை புவனியை உய்ய கோருடை மங்கையும் தானமதருளி.
குருடையை கொண்டு குடநாடாதன் மிகை கருப்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும்.
வேழம்பட்டோர் விட்டே அருளி கோலம் புரியும் காட்டிய கொள்கையும்.
கற்பன மலரில் சாந்தம் புத்தூர் வில்பொரு
வேடற்கு ஈந்த இயல்பும். மொய்க்கனி அருளிய மூத்தரமேனி சொற்கருளாக காட்டிய தொன்மையும்.
அரியவர் பிரமற்கு அறவழி ஒன்னான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும்.
நரியை குதிரை ஆக்கிய நன்மையும். ஆண்டு கொண்டருள அழகு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமா பெற்று.
ஈண்டு கனகம் இசைய
பூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி.
இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநகர் மாநகர் இருந்து.
குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கல் தன்னில் அடியவர்க்காக.
பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து.
வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனமதனில் பொழிந்திருந்தருளி.
தூவனமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரில் வந்தினிதருளி.
வாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவாசென்னியில் செல்வன் ஆகி.
கருவார் ஜோதியில் கரந்த கள்ளமும் பூவனம் அதனில் பொழிந்தினிதருளி.
பாவநாசம் ஆகிய பரிசும் தண்ணீர் வந்த பயன்பெற வைத்து.
நன்னீர் சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடதனில்.
ஒரு நீர் கீழது இருந்த கொள்கையும் பட்ட மங்கை பாங்காயிருந்தது.
பட்டமாசித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு.
காடது தண்ணீர் கரந்த கள்ளமும் மெய்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு.
அத்தான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரீர் ஊரில் உகந்தினிதருளி.
பாலிரும் பாலகனாகிய பரிசும் பாண்டோர் தன்னில் ஈண்ட விருதும்.
தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும்.
தேனார் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும்.
இடைமருதனில் ஈண்ட இருந்தும் பனிமா பாதம் வைத்த பரிசும்.
ஏகம்பத்தில் இயல்பாயிருந்து பாகம் என்னோடு ஆயின பரிசும்.
திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழையொடு மகிழ்ந்த வண்ணமும்.
சேவகனாகி தென்சிலையேந்தி பாவம் பல பல காட்டிய பரிசும்.
கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்து ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும்.
ஐயாறதனில் சைவன் ஆகியும் துர்க்கை தன்னில் அரியோடிருந்தும்.
திருப்பனையூரில் விருப்பன்
ஆகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும்.
கழுக்குன்றம் அதனில் வழிபாடிருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும்.
குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழலுடன் கலந்து.
சுந்தர வேடத்து ஒரு முதல் கொண்டு இந்திர ஞானம் போல வந்தருளி.
எவ்வவர் தன்மையும் தன்மைப்படுத்தி தானே ஆகிய தயாபரன் எம் இறை.
சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தர திரிந்து வந்தழகம காரில்.
சுந்தர தன்மையோடு துலங்கிருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திர வெப்பன்.
அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எந்தமையாண்ட பரிசரு பகலே.
ஆற்றல் அது உடை அழகம திருவுரு நீட்டு கோடி நிமிர்ந்து காட்டியும்.
ஓணம் தன்னை முகத்துடன் அறுக்கும் ஆனந்தம் தன்னை ஆராதனையும்.
ஆதி கூருடை மாபெரும் கருணையின் நாத பெருமறை நவின்று கலங்கவும்.
அழித்தடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழித்தடை தன்னை கை கொண்டு அருளியும்.
மூலம் ஆகிய மும்மலம் மறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி.
பாகலனாகி கழுநீர் மாலை ஏழுடைதாக எழில்பெற அணிந்தும்.
அடியோடு பிரமத்து அளவறியாதவன் பரிமாவின்னிசை பயின்ற வண்ணமும்.
மீண்டும் வாரா வழியருள் புரிபவன் பாண்டிய நாடு பழம்பதியாகவும்.
பக்தி அடியவரை பரம்பர துய்ப்பவன் உத்தர கோச மங்கையூராகவும்.
ஆதி மூர்த்திகள் அருள் புரிந்தருளிய தேவ தேவன் திருப்பெயராகவும்.
இருகடலிய இன்ப ஊதி அருளிய பெருமை அருள்மலையாகவும்.
எப்பெரும் தன்மையும் எவ்வளவு திறமும் அப்பரிசரணால் ஆண்டு கொண்டருளி.
நாயினேனை நலமலி தில்லையுள் கோலமாத்தா பொதுவினில் வருகென.
ஏக என்னை ஈங்கொண்டருளி அன்புடன் சென்ற அருள் பெருமணியவர்.
ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வல்லார் எய்த
மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூத மதனில் புரண்டு அருளியும்.
கால்களோடி கலப்புக மண்டி நாத நாதா என்றல் காட்டி.
பாதம் எய்திட பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரமனவரே.
விரல்தலை பெய்த ஏங்கிட ஏங்கவும்
புலித்தரு புலியோர் பொதுவினில்
கனிதரு செவ்வாய் உமையொரு பாகனுக்கு அருவிய திருமுக தழகுரு திருநகை இறைவன் நீடிய அடியவரோடும்
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுமை.
சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம. ஓம் நம சிவாய. சிவாய நம. ஓம். ஓம் நம சிவாய.
சாமி சொல்லுவார். அந்த வகையிலே அவனியாகிய இந்த விநாயகர் கோயிலிலே எழுந்தருளி நமக்கெல்லாம் ஆசி வழங்க இருக்கின்றார். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சாமி கங்கை புனித நீரும் யமுனை புனித நீரும் சரஸ்வதி புனித நீரும் இங்கே எழுந்தருள பெருமானை விண்ணப்பித்து இப்படி கங்கா தீர்த்தமாக இன்று மாணிக்கவாசக பெருமானுக்கு அபிஷேகம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கங்கா யமுனா சரஸ்வதி திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி. நமச்சிவாய்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நமச்சிவாய வாழ்க.
நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னைப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஏகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பெங்கடம் தன் கடல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் பூங்கழல்கள் வெல்க. சிறங்குவிவாரோம் விழிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி.
திரவியம்
சிவன் சேவடி போற்றி.
திரவியம் இருக்கா?
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
நின்ற நிமலனடி போற்றி.
மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரா பெருந்துறையான் தேவன் அடி போற்றி. ஆராத.